ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் கடவுள் வாழ்த்து. Welcome to the channel Study with ShabnamAasif. Thirukkural Thirukkural பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதனை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பிரிவுகள் கொண்டுள்ளது. அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரமும், பொருட்பாலில் எழுபது அதிகாரமும், காமத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரமும், மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து குறள் கொண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் மொத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. இந்நூலுக்கு வந்து முப்பால் அப்படின்னு வேற ஒரு பெயரும் இருக்குது. திருக்குறள் உலக பொதுமறை நூல்களில் ஒன்று. இந்த வீடியோ யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் அடுத்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. கடவுள் வாழ்த்து அப்படின்னா ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்னர் எல்லாம் வல்ல இறைவனை வணங்குதல் நம் தமிழ் மரபாகும். நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட இறைவனை வணங்கு வணங்குதல் வந்து தமிழ் மரபு. எடுத்த செயல் இனிதே நிறைவு பெற வாழ்த்துவது கடவுள் வாழ்த்தாகும். நம்ம எடுத்து பண்ணுற செயல் வந்து நல்லதாக முடியணும் அப்படின்றதுக்காக நம்ம ப பாடுற பாட்டு தான் கடவுள் வாழ்த்து அப்படின்றாங்க. கவிஞன் தான் வழிபடு கடவுளையாதல் எடுத்துக்கொண்ட பொருளுக்கு ஏற்புடைய கடவுளையாதல் வாழ்த்துதல். அவற்றுள் இவ்வாழ்த்து ஏற்புடைய கடவுளை வாழ்த்துதல் ஆகும். மனிதன் வந்து வழிபடுற கடவுள் ஒன்றா இருக்கும், நம்மளோட பொருள் எப்படி எடுத்துக்கிட்டோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கடவுள் வேறு மாதிரி இருக்கும். அந்த வகையில் இது வந்து பொருள் ஏற்புடைய கடவுளை வாழ்த்துதல் ஆகும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதனுடைய பொருள், எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எழுத்துக்கள்லாம் அகரம், ஆல்பபெட்ஸ், முதல் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, கா ஞா சா அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முதல் எழுத்து. அந்த அகரத்தை அடிப்படையாக எப்படி கொண்டிருக்குதோ அதே மாதிரி இந்த உலகம் வந்து கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. அகரம் முதல் எழுத்து மட்டுமின்றி மாத்திரை இயல்பால் ஒரு மாத்திரை பெற்று பிரிகின்றது. அகரம் முதல் எழுத்து மட்டும் இல்லாமல் ஒரு மாத்திரை அளவும் பெற்று பிரிகுது அப்படின்றாங்க. அதுபோல் கடவுளை செயற்கை உணர்வால் அன்றி இயற்கை உணர்வால் முற்றும் உணர்தல் ஆகும். அதே மாதிரி கடவுளை வந்து செயற்கை உணர்வால் உணர முடியாது, வெறும் இயற்கை உணர்வால் மட்டும்தான் உணர முடியும் அப்படின்றாங்க. தமிழ் எழுத்திற்கே அன்றி வட எழுத்திற்கும் அகரமே முதல் எழுத்தாகும். தமிழ் எழுத்து மட்டும் இல்லாமல் வ வடமொழி எழுத்துக்களுக்கும் அகரம் தான் முதல் எழுத்து அப்படின்றாங்க. இதில் பயின்று வரும் அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. இந்த குறள் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்றாங்க. அடுத்த தலைப்பு, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழ ஆர் எனின். இதனுடைய பொருள், தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியால் ஆகிய பயன் என்ன? பயன் ஒன்றும் இல்லை. நல்ல அறிவு கொண்டுள்ள இறைவனுடைய திருவடிகளை நம்ம பாதங்களை வணங்காமல் இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட கல்வி கல்வி கற்ற கல்வி எல்லாமே வந்து வீண் தான் அப்படின்றாங்க. எந்த பயனும் இல்லைன்றாங்க. பிறவி பிணியை அறுப்பது இறைவனுடைய திருவடிகளை தொழுவதால் ஆகும். நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இருக்கிறது தான் பிறவி பிணின்வாங்க. அதுக்கு நடுவில் நம்ம அனுபவிக்கிற துன்பங்கள் அப்படின்லாம் நம்ம அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி போனோம்னா நம்ம வந்து இறைவனோட திருவடிகளை தொழணும் அப்படின்றாங்க. அறிவிற்கு பயன் அவன் காலை தொழுது பிறவியுறுத்தல் வேண்டும். அந்த பிறவி துன்பத்திலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா நம்ம வந்து அவரோட காலை தொழுது நம்மளோட அறிவை வந்து பயனளிக்க பயனுள்ளதாக ஆக்கிக்கணும் அப்படின்றாங்க. மலர்மீசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமீசை நீடு வாழ்வார். இதனுடைய பொருள், அன்பால் நினைவராது அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் திருவடிகளை இடைவிடாமல் நினைக்கின்றவர். அன்பாக இருக்கிற மலர்ல, அகமாகிய மலர்ல இருந்து இருக்கிற கடவுளோட திருவடிகளை நம்ம யார் வணங்குறோன்னா வணங்குறவங்க இந்த உலகத்துல இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்வாங்க. கடவுள் கடவுளை சேர்ந்தவர்கள் மோட்சத்தில் வாழ்வார்கள். யாரெல்லாம் கடவுளோட அடியை சேர்ந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து சந்தோஷத்துல வாழ்வாங்க அப்படின்றாங்க. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இதனுடைய பொருள், விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்து நினைக்கின்றவருக்கு எக்காலத்தும் பிறவி துன்பங்கள் உளவாகாது. வெறுப்பு விருப்பு இதெல்லாமே இருக்கிற இல்லாம இருக்கிற கடவுளோட திருவடிகளை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பிறவி துன்பங்கள், பிறந்தல பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இருக்கிற துன்பங்கள் இருக்காது அப்படின்றாங்க. பிறவி துன்பங்களாவன தன்னை பற்றி வருவன, பிற உயிர்கள் பற்றி வருவன, தெய்வத்தை பற்றி வருவன. பிறவி துன்பங்கள் அப்படின்னா தன்னை பற்றி வருது, நம்மளுக்கு வருது, பிற உயிர்களுக்கு வருது, தெய்வத்தை பற்றி வருது அப்படின்னு மூன்று வகையாக வந்து பிரிக்கிறாங்க இந்த துன்பத்தை. இறைவனடி சேர்ந்தார்க்கு வேண்டுதலும் வேண்டாமையும் ஒரு பொருளை விரும்புதலும் வெறுத்தலும் இல்லாமையால். இறைவனோட அடியை சேர்ந்தவங்க வந்து இந்த பொருள் பிடிக்கும் அந்த பொருள் பிடிக்கா பிடிக்காது அப்படின்னு எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. அதனால அவை காரணமாக வரும் மூவகை துன்பங்களும் இல்லாது ஆயின. நம்ம இது விரும்பினா அது வெறுத்தாதான் நமக்கு வந்து துன்பங்கள்லாம் வரும், எதுவுமே இல்லைன்னா நமக்கு எப்படி துன்பங்கள் வரும், அதனால இதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது அப்படின்றாங்க. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்து தார் மாட்டு. இதனுடைய பொருள், கடவுளோட உண்மையான புகழை நம்ம விரும்பி மற்றவங்ககிட்ட அன்பு செலுத்தணும் அப்படின்னா அறியாமையால் நம்மளுக்கு தெரியாமல் நம்ம செய்கிற நல்வினை தீவினை இது ரெண்டுமே நம்மளை வந்து சேராது அப்படின்றாங்க. நம்ம இறைவனோட இறைவன்கிட்ட இருந்து வர புகழை மட்டும்தான் எதிர்பார்க்கணும் அப்படின்றாங்க. அடுத்த பாடல், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். இதனுடைய பொருள், மெய்வாய் கண் மூக்கு செவி இந்த ஐந்தும் ஐம்பொறிகள் வாயிலாக பிறக்கும் வேட்கைகள் அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர். இதனால வர வந்து கெட்டது, நம்ம வாயினால பொய் சொல்லுவோம், கண்ணால் கெட்டது பார்ப்போம், அந்த மாதிரி காதுனால கெட்டது கேட்போம். அப்படி வர கெட்டது வந்து இறைவனோட வழியில் நடக்கிறவங்களுக்கு வந்து நடக்கா வராது அப்படின்றாங்க. நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வார். இதனால நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க அவங்க. மேற்கூறிய நான்கு குறட்பாக்களால் இறைவனை நினைத்தலும் வாழ்த்தலும் அவன் நெறி நிற்றலும் செய்தார் வீடு பேறு பெறுவர் என்பது கூறப்பட்டது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மூன்று paadalgalும் வந்து இறைவனை நினைத்தல், வணங்குதல், வாழ்த்துதல், இதனால் நம்மளுக்கு வந்து வீடு பேறு பெறும் அப்படின்னு நம்மள சொல்றாங்க. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதனுடைய பொருள், ஒருவற்றானும் தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு அல்லாமல் மற்றவருக்கு மனதின் கண் நிகழும் துன்பங்களை நீக்குதல் முடியாது. யாருக்கும் ஒப்பாக முடியாத கடவுளுடைய திருவடிகளை நம்ம வணங்காமல் இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட மனசில் ஏற்படுற துன்பங்கள் எல்லாம் நீக்கப்பட மாட்டாது. யார் வணங்குறாங்களோ அவங்களுக்கு தான் இது எல்லாமே நீங்கும் அப்படின்றாங்க. கால் சேராதார் பிறவிக்கு காரணமாகிய காம வெகுளி மயக்கங்களை மாற்ற மாட்டாமையானால், நம்ம வந்து இந்த உலகத்தில் நிறைய கெட்டது பண்ணுறது வந்து இந்த காமம் அப்படின்ற ஒரு வார்த்தையினால்தான், லஸ்ட், அதனால தான். அதை எல்லாரும் மாற்றலைன்னா பிறந்து இறந்து அவற்றால் வரும் துன்பங்களுள் அழுந்துவர். பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்மளுக்கு வர துன்பங்களில் மட்டும்தான் நம்ம அழுந்துக்கிட்டே இருப்போம் அப்படின்றாங்க. கடவுளுடைய திருவடிகளை சேராதவர்களுக்கு மனக்கவலை நீங்குவதில்லை. கடவுளோட அடியை சேராதவங்களுக்கு மன கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்த பாடல், அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இதனுடைய பொருள், அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமும் ஆகிய கடல்களை கடக்க முடியாது. கடவுளோட திருவடிகளை யார் வணங்காமல் இருக்காங்களோ அவங்க வந்து இந்த பொருள் இன்பம் அப்படின்ற கடல்களை வந்து கடக்க முடியாது அப்படின்றாங்க. அறம் பொருள் இன்பம் என மூன்றனுள் இறைவனை இறைவன் அறக்கடல், பிற ஆழி என்பது பொருளும் இன்பமும். இது ஏகதேச உருவக அணி. அறம் பொருள் இன்பம் இது மூன்றும் வந்து இறைவனோட அடக்கடல். இதை வந்து அவரோட காலை நம்ம வணங்காமல் இருந்துட்டோம்னா இதை நம்ம கடக்க முடியாது. இதில் பிற ஆழி அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு இந்த பாடலில். அது வந்து பொருளும் இன்பமும் அப்படின்னு பொருள். இந்த பாடல் வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல், கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இதனுடைய பொருள், கேட்காத செவி காணாத கண் முதலியன போல் என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் பயனற்றவை. கடவுளால் எதையும் கேட்க முடியாது, எதையும் பார்க்க முடியாது அப்படின்னு இருக்கவே முடியாது. அவர் எல்லாத்தையும் பார்ப்பாரு, எல்லாத்தையும் கேட்பாரு. அப்படிப்பட்ட கடவுளோட திருவடிகளை வணங்காதவரோட தலை வந்து பயனற்றவை அப்படின்றாங்க. சைவ ஆகமத்துள் கூறப்பெற்றுள்ள இறைவனின் எண்குணங்கள் தன் வயதான ஆதல். இந்த சைவ ஆகமம் அப்படின்ற புத்தகத்தில் இறைவனோட நிறைய குணங்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்பவுமே வயசாகாது, தூய உடம்பினால் ஆதல், எப்பவுமே சுத்தமாக இருக்கிறது, இயற்கை உணர்வினன் ஆதல், இயற்கையோட கான்ஷியஸாக இருக்கிறது, முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல், எல்லாமே நம்மளுக்கு தெரி தெரிஞ்சிருக்கிறது. அதுதான் கடவுள். இயல்பாகவே பாசங்கள்லேருந்து நீங்கி இருக்கிறது. அப்போ தான் அவங்க அவங்களுக்கு வந்து கெட்டது பண்ணாங்கன்னா தண்டனை கொடுக்க முடியும், நல்லது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்லது பண்ண முடியும். பேரருள் உடைமை, முடிவு இல் ஆற்றல் உடைமை, நிறைய சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்றது. வரம்பு இல் இன்பம் உடைமை, லிமிட்டே இல்லாமல் அவருக்கு வந்து சந்தோஷம் இருக்கும் அப்படின்றாங்க. மேற்கூறிய மூன்று குறட்பாக்களால் இறைவனை நினைத்தலும் வாழ்த்தலும் வணங்குதலும் செய்யா வழிபடும் குற்றம் கூறப்பெற்றது. இந்த மூன்று பாடுகள் paadalgalல வந்து இறைவனை நினைக்கிறது, வாழ்த்துறது, வணங்குறது இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா அது என்னென்ன குற்றம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்த பாடல், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
இதனுடைய பொருள், இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடப்பர். இறைவனோட திருவடிகளை யார் வந்து நினைக்கிறாங்களோ வணங்குறாங்களோ அவங்க வந்து பிறவியாகிய பெரிய கடல், பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இருக்கிறது தான் அந்த பிறவியை வந்து பெரிய கடல் அப்படின்னு கம்பேர் பண்ணுறாங்க. இறைவன் அடியை சேராதார் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியாது. யார் வணங்குறாங்களோ அவங்க அந்த கடலை ஈஸியாக கடந்துருவாங்க. யார் வணங்கலையோ அவங்க வந்து அந்த கடலை கடக்க முடியாது அப்படின்றாங்க. அதனுள் அழுந்துவர், அதுக்குள்ளே அழுந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்றாங்க. உலகியல்பை நினையாது இறைவன் அடியையே நினைப்பார்க்கு பிறவி அறும். இறைவனுடைய அடி அடியை மட்டும் நினைச்சிட்டு இருக்கு அவங்கள வணக்குறா வணங்குறாங்க அப்படின்னா அவங்களோட பிறவி துன்பங்கள் எல்லாம் நீங்கி அவங்களோட பிறவி வந்து ஈஸியாக அவங்களோட உயிர் வந்து பிரியும் அப்படின்றாங்க. அவ்வாறன்றி மாறி நினைப்பவருக்கு பிறவி ஆறாது. கடவுள் அடியை நினைக்காம உலகத்தை பற்றி உலகத்தை பற்றி மட்டும் நினைக்கிறது, அந்த ஆசைகள்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியாமல் அது எல்லாத்தையும் பண்ணுறது, அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த பிறவி வந்து அவங்களுக்கு கஷ்டமாக நீங்கும் அப்படின்றாங்க. இறைவன் திருவடிகளை சேர்ந்தவர்கள் பிறவி கடலை கடப்பார்கள். அதே தான் மறுபடியும் சொல்கிறாங்க. அவரோட திருவடிகளை சேர்ந்தவர்கள் வந்து இந்த கடலை ஈஸியாக கடப்பாங்க, சேராதவர்கள் பிறவி கடலை கடக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடல் எல்லாமே வந்து இறைவனோட அடியை நம்ம வணங்கினோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை ரொம்ப நல்லா சந்தோஷமாக இன்பமாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த paadalgal எல்லாமே நம்மளுக்கு சொன்ன கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வீடியோஸ் வந்த உடனே நோட்டிஃபிகே நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்துடும்.